யாழினி அவர்கள். நீங்க வர வேண்டாம், நான் கீழே வரேன்னு அண்ணன் சொல்றாரு, அங்கே இருங்கம்மா. கள்ளக்குறிச்சி மேற்கு மாவட்ட மாணவி யாழினி அவர்களுக்கு அவர் இருக்கும் இடத்திற்கே சென்று பொன்னாடை போர்த்தி பரிசு தருகிறார் வெற்றி தலைவர் அவர்கள். அவரை தொடர்ந்து திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தை சார்ந்த எம் சஞ்சய் மல்லையா. சஞ்சய் மல்லையா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவரை தொடர்ந்து சென்னை தெற்கு மாவட்டத்தை சார்ந்த கஜஸ்ரீ பாலா அவர்களுக்கு. இந்த செல்வங்கள், இந்த சக்கர நாற்காலி உலக சக்கரத்தையே மாற்றும் நாற்காலியாக மாறும் என்பதை நம் கரவொலி அவர்களுக்கு நம்பிக்கையாக தரட்டும். நம் தலைவர் அதை பரிசாக தந்திருக்கிறார். கூர்ந்து அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கைத்தட்டெல்லாம் பத்தாது, ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் நமது குழந்தைகளுக்கும் வெற்றி தலைவருக்கும்.
பின்னால் நிற்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து அமரலாம்.
இல்லைனாலும் she came here to receive the prize. இந்த சிறப்பு பணி மிக அருமையாக உயர்ந்த உள்ளம் கொண்டு திரு விஜய் அவர்கள் செய்து வருகிறார். அவருடைய இந்த பணி சிறக்க நான் வாழ்த்துகிறேன். 2026 தேர்தலில் வெற்றி பெற்று சென்ட் ஜார்ஜ் ஃபோர்ட் அதில் முதல்வராக அமர்வார் என்ற நம்பிக்கையுடன், but for the word change everything changes அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாற்றம் நிச்சயமாக நிகழும் என்ற நம்பிக்கையுடன் உங்களை சென்ட் ஜார்ஜ் ஃபோர்ட்லே முதலமைச்சர் பதவியிலே பார்க்க விரும்புகிறேன். மனமார்ந்த நன்றி. Thank you.
அது மாறணும்னா நீங்க தான் வரணும். ஒவ்வொரு தயவு செய்து யாரும் குடி மது மறையணும்னு சொன்னா நம்ம நினைச்ச கனவு நிறைவேறணும். நம்ம அண்ணனை அந்த இடத்துக்கு கொண்டு வந்தால் மட்டுமே தான் அந்த மது மாறும், இல்லைன்னா மாறாது. இன்னைக்கு குடிகார புருஷனால என் புள்ள படிப்பு வீணா போகுதுன்னு சொல்லிட்டு நான் தனி பொண்ணா நின்று என் பிள்ளைய இன்னைக்கு சாதிக்க வைக்கிறேன் இன்னைக்கு நானு. அதனால ஒவ்வொரு மகளிருக்கும் சொல்றேன், நிறைய பேர் வீட்டுல அப்படிதான் குடிகாரங்க இருக்கிறாங்க, பிள்ளைங்களோட வாழ்க்கை வீணா போகுது. எல்லாரும் சேர்ந்து நம்ம நினைச்ச கனவை நிறைவேற்றணும் நம்ம அண்ணனுக்காக. அந்த கனவு நிறைவேறிச்சுன்னா ஒவ்வொரு மகளிரோட நிலைமையும் மாறும், நம்ம குழந்தைகளும் முன்னேறுவாங்க. உங்களை தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன். சரிங்க சார்.
தலைவரே, நீங்க தான் 2026ல மக்களுடைய சார்பா, மக்கள் ஒவ்வொருத்தரா சொல்ல முடியாது, அதனால மக்களுடைய அனைத்து மக்களுடைய சார்பா நான் சொல்றேன், எல்லா மக்களுடைய ஓட்டும் உங்களுக்கு தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ்? அண்ணா நீங்க சொல்றதா உங்களுக்கு சொல்றேன், கான்பிடண்டா இருங்க, வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும்.
நன்றி தம்பி. யாழினி அவர்கள், நீங்க வர வேண்டாம், நான் கீழே வரேன்னு என்ன சொல்றாரு, அங்கே இருங்கம்மா.
கள்ளக்குறிச்சி மேற்கு மாவட்ட மாணவி யாழினி அவர்களுக்கு அவர் இருக்கும் இடத்திற்கே சென்று பொன்னாடை போர்த்தி பரிசு தருகிறார் வெற்றி தலைவர் அவர்கள். அவரை தொடர்ந்து திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தை சார்ந்த எம் சஞ்சய் மல்லையா. சஞ்சய் மல்லையா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவரை தொடர்ந்து சென்னை தெற்கு மாவட்டத்தை சார்ந்த கஜஸ்ரீ பாலா அவர்களுக்கு. இந்த செல்வங்கள், இந்த சக்கர நாற்காலி உலக சக்கரத்தையே மாற்றும் நாற்காலியாக மாறும் என்பதை நம் கரவொலி அவர்களுக்கு நம்பிக்கையாக தரட்டும். நம் தலைவர் அதை பரிசாக தந்திருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணனுக்கு வணக்கம். நாங்கள் கடலூரில் பண்ருட்டி தொகுதியிலேருந்து வந்துட்டுருக்கோம். வள்ளலார் மெட்ரிகுலேஷன் பள்ளியிலேருந்து வரோம். அண்ணன் இந்த பரிசு கொடுக்க ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து எங்கள் பள்ளியிலேருந்து தொடர்ந்து மாணவர்கள் வந்து பரிசு வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இந்த வருஷம் 5 மாணவர்கள் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க 10, 12ஆம் வகுப்பில். வேற யாரும் செய்யாத ஒரு பெரும் அரும்பணியை அண்ணன் செஞ்சிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு எதிர்கால இந்தியா எங்கே இருக்கு அப்படின்றது. அதனால அண்ணனோட ஆட்சி காலத்துல சிறந்த ஆட்சியாளர்களை எங்க பள்ளியிலேருந்து நாங்கள் உருவாக்கி தருவோம் அவருக்கு அப்படின்னு இந்த இடத்துல உறுதியளிக்கிறோம். நன்றி, நன்றி.
கவிதை. வருங்கால முதல்வரே, எங்கள் இளைய தளபதியே, கல்விக்கு வலு கொடுக்கும் விழிப்புணர்வு நாயகரே, திரை நட்சத்திரங்கள் பல இன்று மேடையில் கழிக்க நீவிர் மட்டும் அதில் ஒளி நட்சத்திரமாக கல்விக்கு வணக்கம் சொன்னீர். கலையும் சிறந்தது உம்மால், கல்வியும் சிறக்கிறது உம்மால்.
அழியா செல்வமாகிய கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து மாணவர்களை கௌரவித்த எங்கள் விஜயண்ணா அவர்களுக்கு என்றென்றும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி.
My dear young leaders and parents, என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம், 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 வணக்கம். Yes, young leaders and parents, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாரையும் சந்திச்சதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி. Thank you, thank you. Love you too. First of all, congratulations for your this beautiful achievements. படிப்பில் சாதிக்கணும் தான், படிப்பும் சாதனை தான், அதுதான் மறுக்கலை. பட் அதுக்காக பர்டிகுலராக ஒரே ஒரு படிப்பில் மட்டும் நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்றும் சாதனை கிடையாது. ஒரே விஷயத்தை பற்றி திரும்ப திரும்ப யோசித்து யோசித்து உங்கள் ஆங்ஸைட்டியை ஏற்றிக்காதீங்க. அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக வேண்டிய அவசியம்லாம் ஒன்றுமே கிடையாது. இது நான் ஏன் சொல்கிறேன்னா, நீட்டு மட்டும்தான் உலகமா? நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு. அதில் நீங்கள் சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்குது. அதனால் இப்போவே உங்கள் மைண்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க, டெமோக்ராட்டிக்காக வச்சுக்க கற்றுக்கோங்க. ஏன்னா டெமோக்ரஸின்னு ஒன்று இருந்தால் தான் இந்த உலகமும் சரி, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஃபீல்டும் சரி, ஒரு ஃப்ரீடமாக இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, ஒரு முறையான ஒரு டெமோக்ரஸி இருந்தாலே போதும், எல்லாருக்கும் எல்லாமும் ஈக்குவலாக கிடைக்கும். அதனுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள், அவங்கவுங்களுடைய ஜனநாயக கடமையை ஒழுங்காக செய்ய சொல்லுங்கள். ஜனநாயக கடமையை சரியாக செய்கிறதுனா அது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது, சாதாரணமான விஷயந்தான். நல்லவங்க, நம்பிக்கையானவங்க, இது வரைக்கும் ஊழலே செய்யாதவங்க யாருன்னு பார்த்து தேர்ந்தெடுக்க சொல்லுங்க. அவ்வளோதான், ஆஸ் சிம்பிள் as that. அதுதான் அந்த கடமை. நான் வந்து ஒரு 2 இயர்ஸ் பேக் இதே ஸ்டூடெண்ட்ஸ் ஃபங்க்ஷனில் நான் சொல்லியிருந்தேன், இந்த காசு கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்கள அந்த கல்ச்சரே வந்து யாரும் என்கரேஜ் பண்ணாதீங்க, யாரும் காசு வாங்காதீங்க, உங்கள் பேரண்ட்ஸ்கிட்டையும் எடுத்து சொல்லுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க.
ஆனால் நீங்கள் வேணா பாருங்க, அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு. வண்டி வண்டியாக கொண்டாந்து கொட்ட போறாங்க. அது அத்தனையும் உங்ககிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம் தான். என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ணணும்னு உங்களுக்கு கரெக்டாக தெரியும். அது நான் சொல்லி தான் புரிய வைக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. அண்ட் my dear parents, உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். உங்கள் குழந்தைங்களோட விஷயத்தில் எதுலேயும் எதுவும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, ப்ரெஷர் போடாதீங்க, எதுவும் இம்போஸ் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வழி நடத்துங்க. நான் டெஃபினட்டாக சொல்கிறேன், எத்தனை தடைகள் வந்தாலும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில், அவங்கவுங்களுக்கு பிடிச்ச துறையில் அவங்க கண்டிப்பாக சாதிச்சு காட்டுவாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சது என்னென்னா, இந்த சாதி மதத்தை வச்சு இந்த பிரிவினை வளர்க்கிற அந்த சிந்தனை பக்கமே போயிடாதீங்க. அந்த சிந்தனை உங்களையோ இல்லை உங்கள் மைண்டையோ டிஸ்டர்ப் பண்ணுற அளவுக்கு அதை அலோவ் பண்ணவே பண்ணாதீங்க. விவசாயிகள் என்ன சாதி மதம் பார்த்தா பொருளை விளைய வைக்கிறாங்க? தொழிலாளர்கள் என்ன சாதி மதம் பார்த்தா பொருளை உற்பத்தியில் ஈடுபடுறாங்க? இவ்வளோ ஏன் இயற்கை அம்சங்களான வெயில் மழையில் சாதி இருக்கா, மதம் இருக்கா? எப்படி இந்த போதை பொருட்களை எப்படி நம்ம அறவே ஒதுக்கி வைக்கிறோமோ அதே மாதிரி இந்த சாதி மதத்தையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தூரமாக, எவ்வளோக்கு எவ்வளோ தூரமாக அதை ஒதுக்கி வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அதை தூரமாக ஒதுக்கி வச்சிருங்க. அதுதான் எல்லாத்துக்கும் எல்லாருக்குமே நல்லது. ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்களுக்கே சாதி சாயம் பூச ட்ரை பண்ணுறாங்க. ஒன்றிய சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் கூட சாதி சாயம் பூசுகிற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று கேட்டு வச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த உலகத்தில் எது சரி எது தவறு அப்படின்றத அனலைஸ் பண்ணி பார்த்தாலே போதும், ஒரு குழப்பம் இல்லாத ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கையை ஒன்று வாழலாம். எதுக்கும் ரொம்ப எமோஷ்னலாக ஆகாதீங்க, அவ்வளோ வருத்தலாம் இல்லை. டெக்னிக்கல் அண்ட் சயின்டிஃபிக் அப்ரோச்சோடவே திங்க் பண்ணுங்கள். ஏன்னா வரப்போகிற இயர்ஸில், சாரி ஆல்ரெடி வந்துட்ட இந்த ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உலகத்தை எதிர்கொள்கிறதுக்கு அதுதான் ஒரே வழி. The sky is vast and wide and you have strong wings. So feel free to fly like a bird with courage, conviction and confidence.
எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா? எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா அப்படின்ற அந்த பாசிட்டிவ் நோட்டோடவே ட்ராவல் பண்ணுங்க. கான்ஃபிடென்ட்டாக இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். நான் வந்து அடுத்த செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கூட நான் நெக்ஸ்ட் வீக் போல் நான் மீட் பண்ணுறேன். ஸோ அவங்களுக்கும் சேர்த்து இன்றைக்கி நான் பேசினதாகவே இருக்கட்டும். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி நான் அட்வைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்னா நல்லா இருக்காது, உங்களுக்கும் போர் அடிச்சிடும். ஸோ thank you. எல்லோரும் வாங்க, மீட் பண்ணுவோம். இயற்கை அம்சங்களான வெயில் மழையில் சாதி இருக்கா, மதம் இருக்கா? எப்படி இந்த போதை பொருட்களை எப்படி நம்ம அறவே ஒதுக்கி வைக்கிறோமோ அதே மாதிரி இந்த சாதி மதத்தையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தூரமாக, எவ்வளோக்கு எவ்வளோ தூரமாக அதை ஒதுக்கி வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அதை தூரமாக ஒதுக்கி வச்சிருங்க. அதுதான் எல்லாத்துக்கும் எல்லாருக்குமே நல்லது. ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்களுக்கே